எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி ஊர்லேருந்து எங்களை பார்க்க வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஊருக்கு பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா, நேற்று வாழைத்தார் வந்து போட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பழுத்திருக்குன்னு தம்பி வந்து என் தங்கச்சி கொடுத்துட்றதுக்காக வந்து பார்த்துட்ருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
பழுத்து பழுக்கல.
யாராதா பழுத்திருக்குதா?
ஒண்ணுதான் மேல பழுத்துருக்கு.
மேலே பழுத்திருக்குதா?
எப்படி வெட்டுறது?
எங்க எதில் வாருது?
அதுதான் தெரியல.
எவ்வளோ இடத்துல கிடக்குது.
பச்சான
இரு தம்பி, நான் பார்த்துக்கிறேன். எங்க காட்டு, வாசம் அடிக்குது.
பழம் பழம் பழுத்து
பழுத்து அழுகிருச்சுத மேல அழுகி
ஆ அழுகிருச்சா?
மேலே அழுகி போச்சு.
இங்கே தள்ளு பார்க்கலாம்.
எப்படி பார்க்கல.
எங்க? அட ஆமாம், சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரிய தாறு.
நான் தான் போகிறப்ப இது நல்லா
ஆமாம் ஆமாம்.
இதா இல்ல
பிடிச்சி தாரம் தாரம்
இரு தம்பி, அவங்க வரட்டு. நீ எப்படி ஒரு ஆள் வெட்டுவ?
தம்பி, அந்த மரமல்றா இது இது
மாமா வரட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், இரு இரு தம்பி, இரு தம்பி,
அந்த மரம்.
தம்பி இரு, நீ வெட்டாத, மாமா வரட்டு இரு.
இரு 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 இரு, குடிக்க முடியாது.
எப்படி வெட்டுவ ஒரு ஆள்?
அத்தோட தார எப்படி பிடிக்கிறது ஒரு ஆளு?
ஆமாம் இரு.
அதல்லடா,
பாருங்க,
அத்தை பார்க்குறேன் பார்க்குறேன்.
அதல்ல, அது இது.
அதெல்லாம்ப்பா அது சரிக்காத.
இந்த மரமா
ஆ இரு இரு, மாமா வரட்டு, மாமா வரட்டு தம்பி, இருப்பா
இரு, மாமா வரட்டு. இரு, ஏய் ஏ தம்பி,
இருப்பா, இரு.
ஒன்றும் அமுத்த வேண்டாம், ஒன்றும் கம்மி
அது ஐயா அவங்க வீட்டு மேலே விழுந்துரு, ஓடு விழுந்துரு
காய் வீணா போயிரு அப்புறம். கம்முன்னு இரு, மாமா வரட்டும்.
ஒன்றும் உள்ள வேண்டாம் கம்மி.
தம்பி, ஓடு விழுந்துரு, கம்முன்னு இருடா.
சரி, வாட்டு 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 வாட்டு.
காய் வீணா போயிரு.
ஒரு ஆள் பிடிக்கணுமில்ல தார, கூப்பிடுறதா அவரை,
இங்கே காண
அவரை கூப்பிடு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தாருன்னு. இது பச்சை நாடம்பழம். ஆ பஜ்ஜிக்காயின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
நான் பிள்ளைக்கு போய் நேற்று 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ராதா இரு, நீ அதுக்கு மேலே இழுக்கிற.
இழுக்க இழுக்காது இழுக்காது.
ஐயோ ஓடு மேலே புத்திருவீர.
அப்படி இழு இழு இழு
இன்னும் நல்லா
வெட்டியே சொல்ல.
இல்லை இல்லை இல்லை.
கை இந்த கையை எடுத்துட்டு வெட்டு. ரொம்ப கையை எதுக்கு வச்சுட்டு இருக்கிற
இது வந்து பிரச்சனை.
தம்பி? அதை வீடு இங்க வா, தார வெட்டு, அதை அப்புறம் வெட்டிக்கல வா.
தண்டு வேறு கட்ட அப்படியே.
ஆறு
அது நாளைக்கு எடுத்துக்கலாம், தண்டு எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை இப்போ.
வா, அங்கிட்டு வாங்கிட்டு வா. இங்கே தார வெட்டு வா. மொல்ல மொல்ல, செருப்பு போடாம, செருப்பு போடாம எதுக்கு வந்த?
பார்த்து பார்த்து செடி பார்த்து, ஒன்றும் அவசரம் இல்லை. நீ புடிறாதா, அந்த தாரை பிடிச்சி இழுறாதா.
வா டேஸ்ட்டு பா.
எங்க கொண்டா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் பழுத்து இருக்குது, நாங்கள்
அது
அருவை கீழாக்கிட்டே அப்புறம் எத்தத்து
கவனிக்கவே இல்லை. ஆமாம் பாருங்க, பச்சை நாடம்பழம். இங்கே
அந்த நான் இங்க நிக்கிறேன். அந்த சைடு வந்தா கூட நந்தினி, அங்க நிக்கிறியா?
யாராலும் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
வந்து புடி நந்தினி, அந்த சைடு இரு தம்பி, இரு இரு, நந்தினி வரட்டும்.
ஏ கைக்கு கைக்கு
புடிச்சுக்கோ.
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
விடு விடு விடு.
தூக்கி.
வாழை இது என்ன பச்சை நாடன் பழமா?
இல்ல, தள்ளு. பச்சை நாடம்பா. இப்பதான் பழுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ஒன்றே ஒன்று தான் பழுத்துருக்கு.
ஒரு சீப் மேல மஞ்சேர்னு வந்துருச்சு.
இது பழுத்துரு, இது பழுத்துரு.
ஏ, அது எனக்கு.
ஏஹ எனக்கு.
கொண்டை வச்சதே பழுத்திருக்க எல்லாம் தான்.
ஐயோ சரி சரி.
இது கூட சேர்ந்தாரு அங்க ஒண்ணு இப்படிதான் வெட்டினேன். அது அஞ்சாறு சீப்பு மக்க ஆறு கேட்டது.
நான் பெடியால தண்டு வாழைத்தண்டுக்கு வா தம்பி, ஏதாவது கை இது கிழிச்சு விட்டுற போகுது வா. ஆ வாழை மரம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால உள்ளே போய் வாழை மரத்தை வெட்ட முடியலைங்க பாருங்க.
சரி சாமி.
ஆ ஆ வா வா, எல்லாம் ஓரமாக தான் நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு தார் இருக்குதுன்னு சொல்லி தம்பி வெட்டிட்டு இருக்கா அப்படி. ஆ
இல்ல இல்ல, அன்னைக்கு நான்
ஆ ஆ ஆ நான் வாழைத்தண்டு கேட்டேங்க, அதனால தம்பி வந்து வெட்டி கொடுத்துருக்குற அப்படி.
அந்த தாராய்க்கு தானே வெட்டியிருப்பேன்.
ஆமாம்,
அனத்தான் கலக்கு போய்.
அது தார் போட்டு வெட்டவே இல்லை சின்னம்மா.
அன்னைக்கு வெட்டிது மேனிக்கு.
ஆ தார் போட்ட மரத்தில் தான் வாழைத்தண்டு இருக்குது.
சரி, கையெத்துறா கையெத்து.
நானும் நோடல
இன்னைக்கு எப்படி போய் பார்த்த?
வடங்காட்டியே நோடல.
அக்காளுக்கு கொடுத்து விடணும்னு அவ ஒரு பாசம். நீ வரணும்னு இந்த வாழைத்தாரை வெட்டணும்னு இருக்குது.
வெட்டோன்னு இருக்குது.
ஆ
ஆடிப்பாவி, உனக்கு இவ்வளவு பொறாமையா?
ஆ நான்
அதான் அது பழத்தாரு.
ஓடிரு, நிற்காத.
ஏய்,
பண்ணாதீங்கப்பா, நேரம் ஆயிரு.
ஏன் அன்னைக்கு கொடுக்கலையா?
அது அன்னைக்கு.
அட சரி, பழத்தாரு.
எங்க அக்காவுக்கு மட்டும்தான் கொடுக்கல, அந்த அக்காவுக்கு மட்டும்தான் கொடுக்கல.
ஏ, நேராயிருச்சு அருடா, நேராயிருச்சு.
ஆ
நான் ஊருக்கு போகணும்.
இவ ஒருத்தி வாழைத்தாரா இருக்கிறதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று வாயை கொடுத்துட்டு இருக்கிறா.
ஐயே, புலம்பிட்டேன்.
ஆ சரி அறுத்து அவ ஏதோ தெரியும்.
எங்க அக்காவுக்கு அன்னைக்கே கொடுக்கல,
ஆ
அட அருவே அல்லவா அக்காதான் கொய்யிற நீங்க நோறு
உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன். எங்க
சரி அவளுக்கு
நேரம்.
அக்காவுக்கு அன்னைக்கு கொடுக்கல,
நேரமாகுது, அறுத்து கொடு தம்பி.
ஐயோ, பேச முடியாது.
ம்
எங்க அக்காவுக்கு அன்னைக்கு கொடுக்கல, உங்களுக்கு கொடுத்தனல.
சரி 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 சரி, இன்னைக்கு எனக்கு கொடு.
சீப்பு கரெக்டாக அறு, வேஸ்ட் ஆக்காம.
சூரி இதுக்கெல்லாம் தோட்ட சூரி. இந்த கத்தியில இருக்குமா?
தள்ளி.
ஐ thank you.
அடேங்கப்பா. ஆஹா தேங்க்யூ.
எப்படி நான் தானே ஃபர்ஸ்ட்?
ஆ ஆ ஆ வச்சுக்க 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 வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கெல்லாம் இல்லையே இல்லையே. நன்றி. ஏதாவது கை இருக்குதா?
அறுவாடு அறுவாடு
அருவா அங்கனதான் இருந்துச்சு.
இந்த அடிச்சு போடணும், ஒந்தி போடல.
ஆஹா, போது. இது இங்க இருக்க ஆளக்கான வேண்டாம்.
ஒரு ஒரு அள்ளி கொண்டு அள்ளி கொண்டு
போதுப்பா போதுப்பா, ஆளுக்கு ஒன்றா கொடு.
போது தம்பி, கம்னு இங்கே எல்லாத்துக்கு ஆள்.
ஒரு பொறு பொறு பொறு. ஏ
வாழைத்தார் வெட்டியாச்சு ஒன்று கொடுத்து விட்றதுக்கு.
ரொம்ப ஓடக்கூடாது வந்துட்டு வண்டி எப்போ வருது?
பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி அவங்க வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பாய்.
பாய் பாய்.
வாழைப்பழம் பேக் பண்ணியாச்சு.
கொண்டாங்க.
பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க.
இந்தா கூட நான் உட்காந்துக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆ ஆ உட்காந்துக்க உட்காந்துக்க கொண்டா.
பக்கன்று கொண்டு வரீங்களா?
பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து அக்காவுக்கு வாழைப்பழம் வந்து வெட்டி கொடுத்து தாட்டி விடுறாங்க.
கம்முனு
இந்த பக்கன்று கொண்டு
தம்பி போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. இல்லை பாய் சொல்லுங்க. பார்த்து சூதானம்.
நான் எடுத்துட்டு
பாய் பாய்.
நான் போக போக செட் பண்ணிக்கலாம்.
நல்லா
சூதானம் சேலையெல்லாம் சுருட்டி உட்காரு.
பாய் பாய் பாய்.
ஆ பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இவ்வளோ நாள் அந்த வாழைப்பழம் வந்து என்ன தம்பியே?
உங்களுக்கு தான் மொதல் கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம், சுவேதா கிட்ட கொடுத்தாச்சாமா.
வீடியோ பாருங்க, வீடியோ முதல்ல இருந்து பாருங்க.
முதல்ல இருந்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கள் சித்திக்கு ஒரு சீப்பு, எங்களுக்கு, என் தங்கச்சிக்கு வெட்டினது எல்லாமே ஆளுக்கு ஒன்றா கொடுத்தாச்சுங்க. ரொம்ப பாசக்கார தம்பி, எல்லாத்துக்கும் வாழைப்பழத்தை வெட்டி கொடுத்து அமுச்சு வச்சாச்சு. நல்லா பச்சை நாடன் பழம், சூப்பர் பழம், ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பாசக்கார தம்பி இருக்காங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். ரொம்ப மாலை நேரம் ஆயிடுச்சு. என்னம்மா?
பைய எடுத்த போட்டு மூடி வைக்கல போல.
ஆ மாலை நேரம் ஆயிடுச்சு.